Tamil Nadu வருகை தந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி இன்னும் சற்று நேரத்தில் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கவிருக்கிறார். அதற்கு முன்பாக தற்போது அவர் செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். பிரதமர் வருகையொட்டி அங்கு மூன்று ஐந்தடுக்கு பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. பிரதமரை முன்னதாக விமான நிலையத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் அமைச்சர்கள் ஆகியோர் வரவேற்றார்கள். அதன் பிறகாக இந்த நிகழ்வுக்கு, பட்டமளிப்பு நிகழ்வுக்கு பிறகாக மேலும் பல நிகழ்ச்சிகளிலும் பிரதமர் கலந்து கொள்ளவிருக்கிறார். மொத்தமாக பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் இதில் அடங்கவிருக்கிறது. பல்வேறு புதிய திட்டங்களை தொடங்கி வைக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி ஏற்கனவே முடிவுற்ற திட்டங்களையும் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். குறிப்பாக நாற்பத்தொன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலான சேலம் மேட்டூர் அகல ரயில் பாதை மற்றும் நூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவிலான மதுரை தூத்துக்குடி அகல ரயில் பாதை திட்டங்கள் போன்றவற்றை பிரதமர் நரேந்திர மோடி நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். மேலும் மின்மயமாக்கப்பட்ட மூன்று ரயில் பாதைகளையும் மக்களின் பயன்பாட்டுக்காக அவர் அர்ப்பணிக்கிறார். முடிவுற்ற ஐந்து சாலை திட்டப்பணிகளையும் மக்கள் பயன்பாட்டிற்காக பிரதமர் நரேந்திர மோடி அர்ப்பணிக்கிறார். திருச்சி கல்லகம் நான்கு வழிச்சாலை, செட்டிக்குளம் நத்தம் நான்கு வழிச்சாலை மற்றும் சேலம் திருப்பத்தூர் வாணியம்பாடி நான்கு வழிச்சாலை திட்டப்பணிகளும் இதில் அடங்கும். அதற்கு முன்னதாக முதல் நிகழ்வாக தற்போது திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கவிருக்கிறார். அதற்காக சென்று கொண்டிருக்கிறார். தொடர்ந்து செய்தியாளர் இஸ்லாமிடம் பேசலாம். இஸ்லாம், தற்போது நீங்க இருக்கக்கூடிய பகுதியில எந்த அளவுக்கு பிரதமர் மற்றும் முதலமைச்சருக்கான வரவேற்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டு வருகிறது? அதற்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு? மேலும் ஐந்தடுக்கு பாதுகாப்பு அப்படின்னும் போது அந்த பகுதியில என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்கின்றன?
திருச்சி விமான நிலையத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி சரியாக பத்து மணி அளவில் வந்து வந்து தனி விமானம் மூலம் டெல்லியிலிருந்து வந்து இறங்கினார். அவரை விமான நிலையத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஆளுநர் ஆர் என் ரவி உள்ளிட்டோர் வந்து வரவேற்றனர். இங்கிருந்து சாலை மார்க்கமாக விமான நிலையத்திலிருந்து மாத்தூர் அருகே இருக்கக்கூடிய பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு பிரதமரும் முதலமைச்சர் உள்ளிட்டோர் வந்து சென்றிருக்காங்க. தற்போது பிரதமர் அந்த பாரதிதாசன் பல்கலைக்கழகம் சென்றடைந்துள்ளார். இந்த வழிநெடுகிலும் சுமார் இந்த விமான நிலையத்திலிருந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகம் வரை சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர் வந்து தூரம் இருக்கு. இந்த புதுக்கோட்டை சாலையில தான் இந்த பாரதிதாசன் பல்கலைக்கழகம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வழிநெடுகிலும் வந்து பாஜக மற்றும் திமுகவினர் வந்து வரவேற்பு அளிப்பதற்காக இருந்தாங்க. பிரதமரையும் முதலமைச்சரும் வரவேற்கும் விதமாக சாலைகளின் இரு புறங்களிலும் வந்து காத்திருந்தாங்க. அவ அவர்களை பார்த்து கையசைத்தவாறே பிரதமர் வந்து சாலையில் வந்து சென்றார். அவர்களுக்கு அவர்களுடைய வரவேற்பை ஏற்கும் விதமாக கையசைத்து வந்து சென்றார். தற்பொழுது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு வந்து சென்றிருக்காங்க.
இந்த சாலை முழுவதும் இரு புறங்களிலுமே வந்து பாஜக கொடியும் கட்டப்பட்டுள்ளது. அதே போல முதலமைச்சரை வரவேற்கும் விதமாக திமுகவுடைய கொடியும் வந்து முழுவதுமாக வந்து கட்டப்பட்டிருக்கு. அதே போல இந்த சாலைகள்ல வந்து அங்காங்கே வந்து அலங்கார வளைவுகளும் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இது தவிர போலீசார் பலத்த போலீஸ் பாதுகாப்பு வந்து திருச்சி மாவட்டம் முழுவதுமே போடப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த சாலை தொடங்கக்கூடிய அந்த டிவிஎஸ் டோல்கேட் பகுதியிலிருந்து புதுக்கோட்டை மாவட்ட மாவட்ட எல்லை வரை இந்த பாதுகாப்பு ஏற்பாடு வந்து போடப்பட்டிருக்கு. நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. இது தவிர திருச்சி விமான நிலையத்திலும் அதே போல பாரதிதாசன் பல்கலைக்கழகம் இந்த இரண்டு இடங்கள்ல தான் நிகழ்ச்சிகள் வந்து நடைபெற இருக்கு. இந்த இரண்டு இடங்கள்ல இருந்து ஐந்து அடுக்கு பாதுகாப்பு வந்து போடப்பட்டிருக்கு. இந்த இடங்கள்ல குறிப்பா பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல யார் பட்டம் வாங்க வருகிறார்களோ அந்த மாணவர்கள் ஒரு சுமார் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து பட்டம் வந்து இன்று வந்து வாங்க இருக்காங்க. பிரதமர் வந்து ஒரு முப்பத்தி மூன்று பேருக்கு வந்து பட்டம் வந்து வழங்க இருப்பதாக வந்து தகவல் வந்து வருது. அதாவது அந்த தங்கப்பதக்கம் வென்ற மாணவர்கள் அவர்கள் ஒரு முப்பத்தி மூன்று பேருக்கு வந்து பிரதமர் வந்து பட்டங்களை வந்து நேரடியாக வந்து வழங்க இருப்பதாக வந்து ஒரு தகவல் வந்து இருக்கு. அவர்களும் அவர்களோடு ஒருவர் ஒரு பெற்றோர் ஒருவர் மட்டுமே வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. வேறு யாரும் வந்து அனுமதிக்கப்படவில்லை. அவர்களுடைய செல்போன் உள்ளிட்ட வேறு எந்த பொருளும் வந்து உள்ள நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு வந்து எடுத்து செல்லக்கூடாது என வந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுங்க. அதன்படி அவர்கள் முன்கூட்டியே நுழைய பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தோட நுழைவாயிலே அவர்கள் வந்து சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு ஒரு எட்டு மணிக்கெல்லாம் அவர்கள் வந்து வரவழைக்கப்பட்டு பல்கலைக்கழக அந்த பட்டமளிப்பு விழா, அது முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா வந்து நடைபெறுது. அந்த அரங்குக்கு வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கடும் கட்டுப்பாடு வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அதே போல விமான நிலையத்திலும் கடும் கட்டுப்பாடு வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அவர்களுக்கான அனுமதி சீட்டு, அதாவது செய்தியாளர்களுக்கும் தனி அனுமதி சீட்டு வழங்கப்பட்டுள்ளது. அதே போல முக்கிய பிரமுகர்களுக்கு தனி அனுமதி சீட்டு வழங்கப்பட்டுள்ளது. இந்த திருச்சி விமான நிலைய புதிய முனையம் அருகே வந்து ஒரு அரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பத்தாயிரம் பேர் அமரும் வகையில அந்த அரங்கு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த நிகழ்ச்சியில தான் பிரதமர் கலந்து கொண்டு பல இருபதாயிரத்தி நூத்தி நாற்பது கோடி மதிப்பிலான திட்டப்பணிகளை வந்து புதிய நடை முடிவடைந்த திட்டப்பணிகளை வந்து தொடங்கி வைக்கிறார். அதே போல புதிய திட்டப்பணிகளுக்கு வந்து அடிக்கல் நாட்டுகிறார். அந்த நிகழ்ச்சி இங்க நடைபெற இருக்கு. இங்குதான் வந்து பிரதமர் வந்து உரையாற்ற இருக்காங்க. இங்கு அனுமதிக்கப்படுபவர்களுக்கு தனி அனுமதி சீட்டானது வழங்கப்பட்டுள்ளது. அனுமதி சீட்டு இருப்பவர்கள் மட்டும்தான் இங்கு வர வேண்டும், வேறு யாருக்கும் அனுமதி இல்லை என கட்டாயமாக அவர்கள் வந்து போலீசார் வந்து தெரிவித்திருக்காங்க. இந்த விமான நிலையம் மற்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் முழுவதும் வந்து ஐந்து அடுக்கு பாதுகாப்பு வந்து போடப்பட்டிருக்கு. கடந்த இரண்டு நாட்களாகவே பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து தீவிரமாக நடைபெற்றது. குறிப்பாக எஸ்பிஜி என சொல்லப்படக்கூடிய பிரதமரினுடைய தனி பாதுகாப்பு படையினர் அவர்களும் வந்து
இஸ்லாம், தற்போது நிகழ்விடத்திற்கு, அதாவது நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய அந்த பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி வந்துவிட்டார். அங்கு பட்டங்கள் பெறக்கூடிய அந்த மாணவர்களை சந்தித்து அவர் வணக்கம் தெரிவித்து வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். குழு புகைப்படம் எடுக்கிறார்களா? என்ன நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது?
இந்த முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் வந்து நடைபெறுது. இந்த நிகழ்ச்சியில தான் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி வந்து கலந்து கொள்றாரு. முன்னதாக இந்த பட்டங்கள் பெறக்கூடிய, குறிப்பாக இந்த தங்கப்பதக்கம் வென்ற ஒரு மாணவர்களோடு வந்து முதலமைச்சரும் அதே போல பிரதமர் உள்ளிட்டோர் அமர்ந்து வந்து புகைப்படம் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அவர்களோடு மாணவர்களோடு பிரதமர் வந்து தற்போது வந்து கலந்துரையாடி இருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தான் பட்டமளிப்பு விழா வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடந்துச்சு. கடந்த இரண்டு ஆண்டுகளாக வந்து பட்டமளிப்பு விழா வந்து நடைபெறவில்லை. இப்ப தற்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்துல பட்டமளிப்பு விழா வந்து ஏற்பாடு செய்யப்பட்டு இங்கு அந்த முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா இன்னும் சற்று நேரத்தில் வந்து தொடங்க இருக்கு. முன்னதாக இந்த பட்டங்களை பெறக்கூடிய அந்த தங்கப்பதக்கம் என்று வந்து முதல் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முப்பத்தி மூன்று மாணவர்களுக்காக பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை இந்த இந்த டெல்டா மாவட்டங்களோட முக்கியமான பல்கலைக்கழகமா இருக்கு. இந்த பல்கலைக்கழகத்துக்கு கீழே சுமார் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட உறுப்பு கல்லூரிகள் வந்து இருக்கு. அந்த கல்லூரிகள்ல கடந்த இரண்டு ஆண்டுகளாக சுமார் மூன்று லட்சம் மாணவர்கள் வந்து கல்வி பயின்று வந்து முடிச்சிருக்காங்க. அவர்களுக்கு இரண்டு ஆண்டுகளாக வந்து பட்டம் வந்து தராமல் இருக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் அந்த பட்டமளிப்பு விழா வந்து இப்படி ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த அரங்குக்குள்ள சுமார் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் வந்து அமரும் வகையில ஏற்பாடு செய்யப்பட்டு ஒரு முப்பது மாணவர்கள் முப்பத்தி மூன்று மாணவர்களுக்கு பிரதமர் வந்து பட்டங்கள் வந்து வழங்கியிருக்காரு. முன்னதாக அவர்களோடு வந்து புகைப்படம் எடுத்திருக்காரு. அதே போல பாரதிதாசன் பல்கலைக்கழக சிண்டிகேட் உறுப்பினர்களோடும் வந்து முதலமைச்சர் முதலமைச்சர் உள்ளிட்ட உள்ளிட்டோர் வந்து புகைப்படம் எடுத்திருக்காங்க. அவர்களோடும் பிரதமர் நரேந்திர மோடி வந்து கலந்துரையாடுறாரு. இந்த நிகழ்ச்சியில ஆளுநர் ஆர் என் ரவியும் வந்து கலந்திருக்காரு. அதே அவர்களோடு வந்து பல்கலைக்கழகத்தினர் துணைவேந்தர் செல்வம் உள்ளிட்டோர் வந்து உடனிருக்காங்க. முதல்ல வந்து மாணவர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொண்ட பிரதமர் அதற்கு பின்பாக பல்கலைக்கழகத்தினுடைய சிண்டிகேட் உறுப்பினர்களோடு வந்து புகைப்படம் எடுத்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதே போல ஆளுநர் ஆர் என் ரவி, உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் உள்ளிட்டோர் வந்து கலந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அரங்குக்குள் வந்து முதல பிரதமர் மற்றும் முதலமைச்சர் உள்ளிட்டோர் வந்து சென்று சென்று அங்கு அந்த பட்டமளிப்பு விழா வந்து இன்னும் சற்று நேரத்தில் வந்து தொடங்க இருக்கு. அந்த நிகழ்ச்சி சுமார் ஒரு மணி நேரம் வந்து நடைபெறும் என வந்து கூறப்பட்டிருக்கு. சரியாக பதினொன்று முப்பது வரை அந்த நிகழ்ச்சி அந்த பதினொன்று முப்பதுல இருந்து ஒரு பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை அந்த நிகழ்ச்சி வந்து நிறைவடையும். அந்த நிகழ்ச்சி நிறைவடைந்த பின்பு மீண்டும் பிரதமர், முதலமைச்சர் உள்ளிட்டோர் வந்து சாலை மார்க்கமாக விமான நிலையம் வந்து வராங்க. விமான நிலையத்துல இங்கு கட்டப்பட்டுள்ள அந்த புதிய முனையத்தை வந்து பிரதமர் வந்து பார்வையிடுறாரு. அதன் பின்பு அந்த விமான நிலைய புதிய முனையம் உள்ளிட்ட பல திட்ட பணிகளை வந்து தொடங்கி வைக்கிறாங்க.
தமிழ்நாடு வந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி தற்போது திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கவிருக்கிறார். அதற்காக பல்கலைக்கழகத்திற்கு அவர் வந்திருக்கிறார். முன்னதாக தங்கப்பதக்கம் பெற்றிருக்கக்கூடிய அந்த மாணவர்களோடு சேர்ந்து முதலமைச்சர், பிரதமர், ஆளுநர் மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் ஆகியோர் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்ட அந்த காட்சிகளை பார்த்தோம். மற்றும் சிண்டிகேட் உறுப்பினர்களுடனும் அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்ட நிகழ்வுகளையும் பார்த்தோம். தொடர்ந்து வளாகத்தில் இருக்கக்கூடிய பாரதிதாசன் உருவ சிலைக்கு பிரதமர் மலர் தூவி மரியாதை செலுத்திய அந்த காட்சிகளையும் நாம் பார்த்தோம். இதனைத் தொடர்ந்து தற்போது பட்டமளிப்பு நிகழ்வு என்பது தொடங்கவிருக்கிறது. அதற்கான ஆயத்தங்கள் அங்கு நடைபெற்று வருகின்றன. காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் பங்கேற்றிருக்கிறார். அங்கு வந்த அவருக்கு முதலமைச்சர் மற்றும் ஆளுநர், அமைச்சர்கள் ஆகியோர் வரவேற்பு அளித்த காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து அங்கு பட்டங்களை பெறக்கூடிய மாணவர்களுடன் சேர்ந்து அவர் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து சிண்டிகேட் உறுப்பினர்களும் அவரோடு சேர்ந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து வளாகத்தில் இருக்கக்கூடிய பாரதிதாசன் உருவச் சிலைக்கு மலர் தூவி பிரதமர் மரியாதை செலுத்தினார். அதன் பிறகாக தற்போது அந்த நிகழ்வு என்பது தொடங்கியிருக்கிறது. அதற்கான ஆயத்தங்கள் நடைபெற்று வருகின்றன. தமிழ்நாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி முதலாவதாக திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்கிறார். அதன் பிறகாக மொத்தமாக பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் அடங்கக்கூடிய தொகுப்புகளை அவர் தொடங்கி வைக்கிறார். மேலும் ஏற்கனவே முடிவுற்ற பணிகளையும் அவர் தொடங்கி வைக்கிறார். நாற்பத்தி ஒன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் தொலைவிற்கான சேலம் மேட்டூர் அகல ரயில் பாதை மற்றும் நூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவிற்கான மதுரை தூத்துக்குடி அகல ரயில் பாதை பணிகளையும் மின்மயமாக்கப்பட்ட மேலும் மூன்று அகல ரயில் பாதை பணிகளையும் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். மேலும் முடிவுற்ற ஐந்து சாலை திட்டங்களையும் மக்கள் பயன்பாட்டிற்காக அவர் அர்ப்பணிக்கிறார். அதற்கு முன்னதாக முதலாவது நிகழ்வாக தற்போது திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தெட்டாவது பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கவிருக்கிறார். அதற்கு முன்னதாக அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். முதலமைச்சர், ஆளுநர் மற்றும் அமைச்சர்கள் பிரதமருக்கு வரவேற்பு அளித்தனர். அதன் பிறகாக வளாகத்தில் இருக்கக்கூடிய பாரதிதாசன் உருவச் சிலைக்கு மலர் தூவி பிரதமர் மரியாதை செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இந்த நிகழ்வுக்கு முன்னதாகவே பட்டங்களை பெறக்கூடிய அந்த மாணவர்களோடு சேர்ந்து பிரதமர், முதலமைச்சர், ஆளுநர் மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் ஆகியோர் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்ட காட்சிகளை பார்த்து வருகிறோம். தொடர்ந்து செய்தியாளர் ஷேக் அப்துல்லாவிடம் தகவல்களை கேட்டு பெறலாம். ஷேக், மொத்தமா இரண்டு வருடங்கள் கழித்து இந்த பட்டமளிப்பு விழா நடைபெறுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மொத்தமா எத்தனை மாணவர்களுக்கு இன்று பட்டங்கள் வழங்கப்படுகின்றன? பிரதமர் கையால எத்தனை பேர் பட்டங்களை பெறவிருக்கிறார்கள்?
ஷேக், இணைப்புல இருக்கீங்க. இன்றைக்கு மொத்தமாக எத்தனை மாணவர்கள் பட்டங்களை பெறுகிறார்கள், விவரங்களை சொல்லலாம்.
பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துடைய முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க உள்ளது. குறிப்பாக இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பட்டமளிப்பு விழா நடைபெறுவதால் இந்த பட்டங்களை வாங்க வர வாங்க வர வாங்க வந்திருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்கள் மிகுந்த ஒரு உற்சாகத்துடனேயே வந்து அரங்கத்திற்குள் காத்திருக்கக்கூடியதை பார்க்க முடிகிறது. இந்த பட்டமளிப்பு விழாவை பொறுத்தவரை பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட உறுப்பு கல்லூரிகள் உள்ளது. இந்த கல்லூரிகளில் படித்த படித்து முடித்த முடித்த மாணவர்களுக்கு தான் இன்றைய தினம் வந்து இந்த பட்டமளிப்பு விழா நடைபெறுகிறது. குறிப்பாக தங்கப்பதக்கம் பெற்றவர்களுக்கு, அதாவது படிப்பில் தங்கப்பதக்கம் பெற்றவர்களுக்கும் அதே போல் வந்து பிஹெச்டி முடித்தவர்களுக்கும் இன்று இந்த பட்டமளிப்பு விழா நடைபெறக்கூடிய நிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு இங்கு இன்று பட்டமளிப்பு விழா நடைபெறுகிறது. குறிப்பாக தங்க பதக்கம் பெற்ற முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு நபர்களுக்கு தான் பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரங்களால் வந்து பட்டங்களை வழங்க உள்ளார். மேலும் அவருடன் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதே போல வந்து ஆளுநர் ஆர் என் ரவி ஆகியோரும் இந்த பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க உள்ளாங்க. சற்று முன்னர் தான் வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு வளாகத்திற்குள் சென்ற பிரதமர் நரேந்திர மோடி பாரதிதாசனுடைய திரு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினாங்க. அதற்கு பிறகு வந்து துறை ரீதியாக உள்ள பேராசிரியர்களோடு வந்து சேர்ந்து குழு புகைப்படம் எடுத்து எடுத்துக்கொண்டாங்க. அதே போல வந்து இந்த தங்கப்பதக்கம் பெற்ற மாணவர்களுடைய குழு புகைப்படம் எடுத்துக்கொண்ட நிலையில இன்னும் சற்று நேரத்துல இந்த பட்டு முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழாவானது தொடங்க உள்ளது. அதற்காக வந்து அதாவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க வேண்டுமென்றால் அதற்கான சீருடை அணிந்து செல்ல வேண்டும். இன்னும் சற்று நேரத்தில் அந்த சீருடை அணிந்து பிரதமர் நரேந்திர மோடியும் அதே போல வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஆளுநர் ஆர் என் ரவி ஆகியோர் வந்து விழா மேடைக்கு வர வரப்போறாங்க. குறிப்பா இந்த விழாவானது ஒரு மணி நேரம் நடைபெறும் என்று திட்டமிட்டப்பட்ட நிலையிலே சரியாக ஒரு மணி நேரத்தில் இந்த விழா முடிந்து இங்கிருந்து சாலை மார்க்கமாக திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்திற்கு சென்று அங்கு அமைக்கப்பட்ட நூத்தி ஆயிரத்தி நூத்தி பன்னிரண்டு நூத்தி பன்னிரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள புதிய புதிய விமான நிலைய முனையத்தையும் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்க அர்ப்பணிக்க உள்ளாங்க. அதுலயும் தமிழ்நாடு முதலமைச்சர் அதே போல் ஆளுநர் ரவி ஆகியோரும் பங்கேற்க உள்ளாங்க.
ஷேக் அப்துல்லா, இந்த நிகழ்வுல தமிழ்நாடு அமைச்சர்கள் யாரெல்லாம் பங்கேற்றிருக்காங்க, அது பற்றிய விவரங்களை நீங்க சொல்லலாம்.
குறிப்பா அந்த நிகழ்ச்சியில பொறுத்தவரையும் தமிழ்நாடு அமைச்சர்கள் அமைச்சர் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் வந்து இதுல பங்கேற்காங்க. குறிப்பா வந்து இந்த பட்டமளிப்பு விழாவை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுது. ஏன்னா இரண்டு ஆண்டுகள் வந்து பட்டங்களை பெற முடியாமல் மாணவர்கள் தவிப்புக்குள்ளான நிலையில இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துடைய முப்பத்தி எட்டாவது
தற்போது பட்டமளிப்பு நிகழ்வு என்பது தொடங்கி இருக்கிறது. தமிழ்தாய் வாழ்த்து பாடலோடு நிகழ்வு என்பது தொடங்கி இருக்கிறது. காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அது சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே.
அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Bharathidasan University is greatly honored by the presence of the most respected Prime Minister of India for this historic thirty-eighth convocation, and we request the Vice Chancellor, Prime Minister of India, with a memento.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.